அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s madankumar academy. நம்ம போன கிளாஸில் வந்து ஏற்கனவே ஒரு மேப் பார்த்துட்டோம், அதான் மலைத்தொடர்கள் பார்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து இந்திய சிகரங்கள் பார்க்க போகிறோம். இந்த மேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேப். இதுலேருந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு என்ன பண்ணலாம், மூணு பிளேஸ் கேட்பாங்க. இந்த மேப்பை தெளிவாக குறிச்சிக்கோங்க, ரெண்டு மேப்பாக பிரித்து வச்சு குறிச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு பிளேஸ் வரும். ஓகேங்களா? First K two, K two இருக்கு இல்லைங்களா, இந்த முக்கோண பகுதி கே டூ, இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். கே டூ ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே இருக்குன்னா இந்தியா மேப்போட மேலே கார்னரில் இந்த மாதிரி ஒரு முக்கோணம் போட்டு இங்கே என்ன பண்ணுவோம், கே டூன்னு எழுதணும். கேட்வின் ஆஸ்டின் அப்படின்னு கேட்பாங்க. இது கே டூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல் பகுதியில் இருக்குது, இந்தியாவோட மேல் பகுதி இந்த பகுதியில் இருக்குது கே டூ. திரும்ப திரும்ப கேட்குறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கே டூ. அதுக்கப்புறமேட்டு நமக்கு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா மலைத்தொ இதில் சிகரங்களில் இங்கே பாருங்கள், இந்தியா இங்கே கீழே வருது இல்லைங்களா, இந்த பகுதி இறங்குது இல்லைங்களா, இங்கே இங்கே ஏற்கனவே குறிச்சமலை இமயமெல்லாம். இந்த இது வந்து எவரெஸ்ட்டு, இது வந்து பக்கத்தில் கஞ்சன்ஜங்கா, ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எவரெஸ்ட் கஞ்சன்ஜங்கா மேலே ஃபஸ்ட்டு பார்த்தது கே டூ. அடுத்து உங்களுக்கு இந்த பெண்டு பகுதியில் எவரெஸ்ட்டும் கஞ்சன்ஜங்காவும் இருக்குது. இங்கே பாருங்க, சிவாலிக் மலைத்தொடர், சிவாலிக் மலைத்தொடர். இப்போ இது நாலுமே நீங்கள் என்ன பண்ணால் ஒரே ஆர்டரில் ஞாபகம் வச்சுக்கணும். மேப்போட மேல் பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னா கே டூ. அதுக்கப்புறமேட்டு இந்த பெண்டில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட்டும் கஞ்சன்ஜங்காவும். இந்த பார்ட் வந்து சிவாலிக் மலைத்தொடர். இது ஒரு பகுதியை நான் வச்சுக்கோங்க. மேப்பை வந்து பிரித்து பிரித்து தான் பார்க்கணும். மேல் பகுதியில் மொத்தமாக உங்களுக்கு சொன்ன பிளேஸ் வந்து நாலு பிளேஸ். இந்த நாலு பிளேஸும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீடபூமி. ஓகேங்களா? இந்த கீழ்ப்பகுதி தமிழ்நாடு பகுதி இருக்குங்களா, அங்கேருந்து மேலே இந்த முக்கோணமாக வரைஞ்சி தக்கான பீடபூமி முக்கியமான பிளேஸை அடிக்கடி கேட்கறது. இந்த முக்கோண பகுதி தான் என்ன சொல்கிறோம், தக்கான பீடபூமி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த முக்கோண பகுதி தக்கான பீடபூமி. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாளவ பீடபூமி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் பீடபூமி. இதை மூணையுமே செட்டாக நம்ம வச்சுக்கணும். இந்த முக்கோணத்துக்கு தக்கான பீடபூமி, அதுக்கு மேல் சைடு உங்களுக்கு லெஃப்ட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா மாளவ பீடபூமி, உங்களுக்கு ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் பீடபூமி. இது மூணில் ஒன்று கேட்பாங்க, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. தக்கான பீடபூமி, மாளவ பீடபூமி, சோட்டா நாக்பூர் பீடபூமி. அதை விட்டால் இந்த பக்கம் பாருங்கள், ஷில்லாங் பீடபூமி, ஷில்லாங் பீடபூமி. இது நாலு தான். நாலில் ஒன்று உங்களுக்கு கட்டாயம் கேட்பாங்க. தக்கான பீடபூமி, மாளவ பீடபூமி, சோட்டா நாக்பூரி, மூணு இம்பார்ட்டன்ட்டு. எக்ஸ்ட்ரா ஒன்று தான் இருக்குது, அது ஷில்லாங் பீடபூமி. இதில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இதை தனி மேப்பில் நாலுமே குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாளவ பீடபூமிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மவுண்ட் அபு, அதாவது குரு சிகார்னு கேட்கலாம். மாளவ பீடபூமிக்கு மேலே ஒரு முக்கோணம் போட்டு மவுண்ட் அபுன்னு எழுதுங்க. இதுதான் இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சிகரத்தில் அபு சிகரம் இம்பார்ட்டன்ட் தான். குரு சிகார்னு கேட்டாலும் இதுதான் எழுதணும், மவுண்ட் அபுன்னு கேட்டாலும் இதுதான் எழுதணும். அதுக்கப்புறமேட்டு இந்த பக்கம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இதில் இந்த பார்ட் இந்த க்ரீனாக போட்டுருக்காங்க இல்லைங்களா, இந்த பகுதி இது வந்து ரான் ஆஃப் கட்ச் அடிக்கடி கேட்குறாங்க. இந்த க்ரீன் பகுதி ரான் ஆஃப் கட்ச் நல்லா வச்சுக்கோங்க. இது தனியாக போடுறீங்க ரான் ஆஃப் கட்சுக்கு. அடுத்து இந்த ரெட் பகுதி இருக்குங்களா, அந்த பெண்டுக்குள்ளே இது வந்து கட்ச் வளைகுடா. ரெண்டுமே ஜோடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற பகுதி ரான் ஆஃப் கட்சு, கீழே இருக்கிறது கட்ச் வளைகுடா. ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட லெஃப்ட் சைடில் கார்னரில் இருக்கிற ரெண்டுமே. அதுக்கப்புறம் இந்த பெண்டு பார்த்தீங்கன்னா காம்போ வளைகுடா. மொத்தம் மூணு வளைகுடா இருக்குது. ரான் ஆஃப் கட்சு, கட்ச் வளைகுடா, காம்போ வளைகுடா. இது மூணையுமே ஒரே இதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மைண்டில் வந்தால் ஃபஸ்ட்டு மேலே ரான் ஆஃப் கட்சு, அடுத்து கட்ச் வளைகுடா, அடுத்து காம்போ வளைகுடா, மூணுமே இந்த பகுதி தான். இந்த பகுதியை மட்டும் தனியாக ஒரு மேப்பில் குறித்து வச்சுக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிங்களா தான் வரும், கேட்கக்குள்ள உங்களுக்கு வராது. மேப்பில் குறித்து வச்சு என்ன பண்ணணும், டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிங்களா மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் கீழே தமிழ்நாடு பக்கம் வந்துடலாம். கீழ்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியில் இந்த ப்ளூ இந்த மார்க் போட்டு என்ன பண்ணால் சோழமண்டல கடற்கரை, அடிக்கடி ரிப்பீட்டாக கேட்கறது சோழமண்டல கடற்கரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப்ளூ பகுதி மார்க் வரைஞ்சிட்டு நீங்கள் எழுதுங்க சோழமண்டல கடற்கரை. அதுக்கப்புறம் இந்த ரெட்டு, அதாவது இந்தியாவுக்கு இலங்கை நடுவில் ஒரு ரெட் பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து பாக் ஜலசந்தி. இந்தியாவுக்கும் இலங்கை நடுவில் பாருங்கள் ஒரு ரெட் பகுதி இருக்கும், அது பாக் ஜலசந்தி. இந்த நடுவில் வே மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த கிரீன் கலர் ஒரு போட்டிருக்காங்க, இது வந்து மன்னார் வளைகுடா. இது மூணையுமே ஒரு சேர்ந்தாப்புல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சோழமண்டல கடற்கரை, ஓகேங்களா. அடுத்து பாக் ஜலசந்தி, அடுத்து மன்னார் வளைகுடா, மூணுமே இருக்குது. இந்த ப்ளூ கலர் இருக்கிற பகுதி சோழமண்டல கடற்கரை, இந்த சின்ன ரெட் பகுதி ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறது பாக் ஜலசந்தி, இந்த வழி இருக்கிறது மன்னார் வளைகுடா. இந்த மூணையும் தனியாக வச்சுக்கோங்க. சோழமண்டல கடற்கரை, பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சின்ன சின்னதாக தீவு மாதிரி கொடுத்துருப்பாங்க, இது வந்து லட்சத்தீவுகள். இந்த பக்கம் தீவு மாதிரி கொடுத்துருப்பாங்க, இது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்து கடற்கரை சமவெளிகள். இதில் நம்ம எல்லாமே பார்க்க தேவையில்லை, ஓகேங்களா. முக்கியமான சமவெளி சொல்கிற முக்கியமான சமவெளி பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி மிடில் இருக்குது. இந்த பகுதி கங்கை சமவெளி கேட்பாங்க. அதுக்கப்புறமேட்டு இங்கே இந்த கார்னர் உங்களுக்கு ரைட் சைட் கார்னரில் இந்த பகுதி வந்து பிரம்மபுத்திரா சமவெளி. இந்த பகுதி தார் பாலைவனம். கங்கை சமவெளிக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தார் பாலைவனம் அடிக்கடி உங்களுக்கு கேட்கக்கூடியது. அதுக்கப்புறம் முக்கியமானது கீழே மேற்கு பக்கம் இருக்கிறது மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு பக்கம் இருக்கிறது கிழக்கு கடற்கரை சமவெளி. ஏற்கனவே பார்த்தீங்களா மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலை அதே ஏரியா தான் உங்களுக்கு போட்டிங்களா, கிழக்கு கடற்கரை சமவெளி. அதே மாதிரி இது கொங்கண கடற்கரை, இந்த ப்ளூ மார்க் இப்படி இருக்கு இல்லைங்களா, அந்த டிக் அடித்த மாதிரி இது கொங்கண கடற்கரை. இந்த பகுதி வந்து உங்களுக்கு சுந்தரவன காடுகள். இங்கே சுந்தரவன காடுகள். கீழே கேரளா பக்கம் மலபார் கடற்கரை, இந்த ரெட் பாயிண்ட் மலபார் கடற்கரை. தமிழ்நாடு பக்கம் இருக்கிறது சோழமண்டல கடற்கரை. இது முக்கியமான பிளேஸ் தான் ரெண்டுமே, மலபார் கடற்கரை, சோழமண்டல ஜோடியை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளா பக்கம் இருக்கிறது மலபார் கடற்கரை, இந்த பக்கம் இருக்கிறது சோழமண்டல கடற்கரை.